Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியோட வரலாறை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாலே மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒற்றுமை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த விழா எங்கேருந்து ஆரம்பிச்சது, ஏன் இவ்வளோ பெரிய அளவில் உலகம் முழுக்க கொண்டாடப்படுது, இந்த வரலாற்று பின்னணியை இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். புராணங்கள் படி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா கணேசரோட பிறந்த நாள். அம்பாள் பார்வதி வந்து தன்னோட ஸ்தானத்துக்கு பயன்படுத்திய மஞ்சள் சுண்ணாம்புல ஒரு உருவம் செஞ்சாங்க. அதுக்கு உயிர் ஊத்தினாங்க. அதுதான் கணேசா. அந்த சமயத்துல சிவபெருமான் வீட்டுக்குள்ள வரணும்னு வந்தார். ஆனா பார்வதி தேவியோட கட்டளையால யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு கணேசா நிறுத்தினாரு. கோபம் வந்த சிவபெருமான் விநாயகரோட தலையை வெட்டினாரு. அதை பார்த்த பார்வதி அம்மன் மிகுந்த வேதனைப்பட்டாங்க. அம்மாவை சமாதானப்படுத்த சிவபெருமான் யானையின் தலையை வச்சு கணேசருக்கு உயிர் ஊத்தினாரு. அந்த நாள் தான் சதுர்த்தி திதி அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் இந்த நாளை விநாயகர் சதுர்த்தி தினமா கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அந்த நாள்ல இருந்து முதல்ல வணங்கக்கூடிய தெய்வமா ஆனாரு விநாயகர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுல சுதந்திர போராட்ட தலைவர் பாலகங்காதர் திலக் வந்து இந்த விழாவை சமூக விழாவா மீண்டும் எழுப்பினாரு. அந்த காலத்துல பிரிட்டிஷ் அரசு பெரிய கூட்டங்களை கூட்ட தடை செஞ்சுட்டு இருந்துச்சு. ஆனா மத பண்டிகை அப்படிங்கிற பேர்ல மட்டும் மக்கள் கூட்டம் நடத்த அனுமதிச்சாங்க. இதைய நல்லா பயன்படுத்தின திலக் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை மக்கள் ஒன்றுபடுவதற்கான மேடையை ஆக்கினாரு. அந்த பண்டிகை வழியா சுதந்திர சிந்தனை மக்களிடம் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதனாலதான் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி என்பது தெய்வீக பண்டிகை மட்டும் இல்லாம ஒற்றுமைக்கான விழாவா மாறிடுச்சு. இதுவே விநாயகர் சதுர்த்தியோட வரலாறு. ஒரு புறம் தெய்வீகத்தையும் மறுபுறம் நம்ம சுதந்திர போராட்ட வரலாறையும் சொல்லிக் கொடுக்கும் ஒரு பண்டிகைன்னே சொல்லலாம். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணிருங்க. அண்ட் மறக்காம like, share and subscribe Media Shines channel. Thank you, bye bye.